நேர்களே, பீகாருடைய தேர்தல் விவகாரத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது சுருக்கமாக தரப்போகிறேன். வரக்கூடிய நவம்பர் 6, 11, 14 இந்த 3 நாட்களும் முக்கிய முக்கியம். முதற்கட்ட தேர்தல் 6ஆம் தேதி, இரண்டாம் கட்ட தேர்தல் 11ஆம் தேதி. ஓட்டு எண்ணிக்கை 243 தொகுதிகளில் நவம்பர் 14ஆம் தேதி. பீகாரின் நிலைமை என்ன? எப்போதுமே சாதி அரசியலில் ஜெயபிரகாஷ் நாராயணுடைய காலத்திற்கு பின்பு அவருடைய சீடராக உருவாகியவர்கள் தான் லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார். இந்த இடத்துல இந்துத்துவாவுக்கு எந்த வழியும் கிடையாது. இப்ப பீகார்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, லாலு பிரசாத் கட்சி ஆர்ஜேடி, தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், இன்னொன்னு இன்சான் விகாசிஸ் ஷஹானி, இந்த பார்ட்டி எல்லாம் ஒரு அணியாகவும், நிதிஷ்குமார், பாரதிய ஜனதா மோடி, மாஞ்சி, சிராக் பஸ்வான், இன்னொன்னு குஷ்வாஹா அவர்களெல்லாம் மற்றொரு பார்ட்டியாகும். ஏ அண்ட் பி கடும் போட்டியில் இருக்கிறார்கள். 2005க்கு பிறகு ஆட்சி 2010லிருந்து இதுவரை தொடர்கிறார் நிதிஷ்குமார். இந்த முறை என்டிஏ என்று அழைக்கப்படும் தேசிய ஜனநாயக முன்னணி பிஜேபி நிதிஷ் அணியில் நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க அமித்ஷா மறுத்திருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு யாரை தேர்ந்தெடுப்பது என்பது நாங்கள் முடிவு செய்வோம். இங்கு அசோக் கெலட், முன்னாள் ராஜஸ்தான் முதலமைச்சரும் காங்கிரசுடைய தேசிய தலைவர், மறுபடி அவர்களுக்குள் செல்ல முரண்களை தாண்டி தேஜஸ்வி யாதவ் முதல்வராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் வேட்பாளராக. இவர்களுக்குள் சில சிங்கடங்கள் இருந்தாலும் ஒருங்கிணைந்த போட்டியில் இவர்கள் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்தியா முழுவதும் பேசப்படுகிற ஒரு செய்தி, பாரதிய ஜனதா யாரை நட்பு கொண்டாலும் கூட்டணி வைத்தாலும் அவர்களை விழுங்கி விடுகிற அனகோண்டா போன்றவர்கள். உதாரணத்துக்கு அவங்க சொல்றாங்க, மதச்சார்பற்ற ஜனதா தளத்தை அப்படி ஒரு சாதி கட்சியா மாத்தின பெருமை பாஜக உண்டு கர்நாடகாவில். உத்தவ் தாக்கரே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இப்பொழுது நிதிஷை ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடந்த தேர்தலிலே நிதிஷை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்துதான் 133 தொகுதிகளில் 43 தொகுதிகளில் தனித்து சிராக் பஸ்வான கூட்டணியில் இருந்தாலும் பிஜேபியோடு மட்டும் சிராக் பஸ்வானை கூட்டணிக்குள் சேர்த்து கொண்டு பிஜேபி போட்டியிடங்களில் இந்த தலித் தலைவர் போட்டியிடக்கூடாது. ஆனால் அதே கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை எதிர்த்து நீ போட்டியிட வேண்டும் என்று தூண்டிவிட்டு 100க்கும் மேற்ற தொகுதிகளை வெற்றி கொண்ட நிதிஷை 43 தொகுதிகளுக்கு குறைத்த பெருமை அமித்ஷா அண்ட் கம்பெனிக்கு உண்டு. இந்த முறை அவர்களின் திட்டம் என்னவென்றால், நாம் இதை தொடர்ந்து பல காணொலிகளில் பேசத்தாச்சிரும். இந்த முறை அவர்களின் திட்டம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி அதிமுகவை துண்டு துண்டாக ஆக்கி தாங்கள் தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக, பெரியாரிய கருத்துக்கு எதிராக ஹிந்துத்துவ சனாதனத்தை கால் பதிப்பதற்கு RSS முயல்கிறதோ, அதே போன்று மகாராஷ்டிராவில் எப்படி வெற்றி கொண்டார்களோ, ஏன்னா அங்கே பட்னாவிஸை கொண்டு வந்தார்கள். அவர் ஒரு சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்ட சித்பவ பிராமணர். அது மாதிரி இப்பொழுது கூட கர்நாடகாவில் அடுத்த முறை அதே போன்று ஒரு சுயம் சேவக் தான் வரப்போறார். நிதிஷுக்கு என்ன டிராபேக்? அவருடைய வயது, அவருடைய இயலாமை, இதெல்லாம் பார்க்கின்ற போது நிதிஷ் இந்த முறை அவர் இருக்க மாட்டார். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மாற்றுக்குரலில் எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட நாம் இறைவன் நாடினால் மறுபடியும் உங்களை நான் சந்திப்பே தான் போறேன். ஏன்னு கேட்டா அவங்க அந்த அளவுக்கு அழகா காயினை விட்டுறாங்க. 101 101ன்னு போட்டிடுறாங்க. நிதிஷ்குமார் 101, பிஜேபி 101. நிதிஷ் இந்த முறை 40 தொகுதிகளுக்கும் கீழே தான் ஜெயிப்பாருங்கிறாங்க. துரோகங்களை செஞ்சிருவாங்க. அப்புறம் பிஜேபி என்ன நினைக்கணும், நாம ஒரு 75 இடம் ஜெயிக்கலாம், 80 இடம் ஜெயிச்சா இந்த 29 இடங்கள் கொடுத்திருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சீராக் பஸ்வான் வெற்றி கண்ட பிறகு அவரை உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய குஷ்வாஹா, மாஞ்சி போன்றவர்கள் அவர்கள் 2 3 இப்படி ஜெயிப்பார்கள். இது அல்லாம மற்ற துணை கட்சிகளை எல்லாவது பேரம் பேசி பிஜேபி முதன்முறையாக முதல்வர் வேட்பாளராக அங்கே கால் பதிக்க திட்டம். இதுதான் அவங்க திட்டம். அதுல ஒரே ஒரு டிராபேக்கு, பிஜேபிக்கு அங்க ஒரு முகம் இல்லை. இப்போ இங்க டெய்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை கக்கி கொண்டிருக்கும் யோகி இருக்கிறார்.
வெறுப்பை கக்கி கொண்டிருக்கக்கூடிய பல பேர் பல ஊர்ல இருக்கிறாங்க. ஆனா இங்க அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லை. ராஜஸ்தான்ல ஒருத்தர் இல்லை. சிவராஜ் சிங் சவுகானும் அங்க இருந்தார், அவரை மாதிரி இங்க ஒரு ஆள் இல்லை. அது அவங்களுக்கு ஒரு டிராபேக். இப்போ எது நடக்கும் 2014ல, சாரி நவம்பர் 14ல எதுவும் நடக்கும். இப்ப இந்த பக்கம் வருவோம். தேஜஸ்வி யாதவ் வலுவா இருக்காரா? 36% அவர் வலுவா இருக்கிறார். அவருக்கு தனி ஓட்டு. 23% பெற்று பிரசாந்த் கிஷோர் அவர் அடுத்த ரேஞ்சில் இருக்கார். 16 விழுக்காடு முதல்வர் வேட்பாளர்ல கீழே போயிட்டார் நிதிஷ்குமார். ஆக இந்த கருத்து கணிப்புல பாசிட்டிவ் ஓட்டர்ஸ் my அப்படின்னு சொல்றது முஸ்லீம் யாதவ் அலைன்ஸ். அதுல பீகாரை பொறுத்தவரை 17% முஸ்லீம்கள், 14% மேற்பட்ட யாதவர்கள், 21% தலித்துகள், 36% பேக்வர்ட் ஓபிசி மற்றும் இபிசி, 15% தாக்கூர் பிராமண பனியாக்கள். இப்படித்தான் அந்த ஃபார்மேட்டு. குஸ்வாகான்னு ஒரு சமூகம் இருக்கிறது. இதுல கடற்கரை ஓரமாக இருக்கிற மீனவர் சமூகம் நிசாந்த் பார்ட்டி, அது கடைசியில பிஜேபியோடு உடைந்து காங்கிரசினுடைய தயவால இங்க வந்து கூட்டணி சேர்ந்துட்டாங்க. அவர்களுக்கு ஷீஷோர் ஏரியாவில் நல்ல ஒரு மதிப்பீடு உண்டு. ஆக இந்த முறை இந்த ஓட்டத்துல அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் தமிழ்நாடெல்லாம் தூக்கிறோம். ஒரு வீட்டுக்கு 10,000 ரூபாய். எப்போதும் பெண்கள் வாக்க கவர்றதுல ரொம்ப உச்சபட்ச லெவல்ல இருந்தார் நிதிஷ். அவரை காலி பண்றதுக்கு தேஜஸ்வி என்னன்னு தெரியாத அளவிற்கு வரம்பு மீறி கடுமையான வாக்குறுதிகள். காசா பணமா அள்ளி விடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். அது தமிழ்நாட்டில் அப்படித்தான் நடக்குது, எல்லா இடத்துலயும் அப்படித்தான் நடக்கும். காசா பணமா அள்ளி விடுறது, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, ஆட்சிக்கு வந்தா உடனடியாக வேலை, இதை மாற்றுவேன் அதை மாற்றுவேன், எந்த அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு சின்ன ஊர். ஆக இந்த முறை தேஜஸ்வி வழக்கமான முஸ்லீம் ஓட்டுகள், வழக்கமான யாதவ் ஓட்டுகள், அதையும் தாண்டி பேக்வேர்டு கம்யூனிட்டி ஓட்டுகளை எப்போதுமே என்ன செய்வாங்கன்னா, நல்லா கவனிங்க, அகிலேஷ் யாதவ் ஒரு யாதவா இருக்கிறனால அங்க என்ன செய்வாங்க பிஜேபினா, அங்கெல்லாம் ஹிந்துத்துவம் எடுபடாது, எல்லாரையும் யாதவ் தனியாக ஆக்கிடுவாங்க, அவனும் ஹிந்து தான், மொத்த ஜாதியெல்லாம் ஒன்னா சேர்த்துருவாங்க, அப்படி தூண்டி விடுவாங்க. குண்டா ராஜ்யம், ஜங்கிள் ராஜ்யம். இங்கேயும் அதே மாதிரிதான் யாதவருக்கு எதிராக மற்ற ஜாதியை தூண்டி விடுறது, வழக்கம் போல முஸ்லீம் வெறுப்பை பேசுறது, இப்படித்தான். ஆக இந்த போட்டியில நிதிஷ்குமாருக்கு எதிராக மைனஸ் அவருடைய பலமற்ற தன்மை, ஆட்சிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி ஒரு 4.5%, புதிய உருவாக்கத்தில் ஓட்சரை நல்ல ஒரு காம்பினேஷன். காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி ராகுல் இந்த கூட்டணி அவர்கள் அமைத்திருக்கிற வலிமையான கூட்டணி இந்த போட்டியில கொஞ்சம் முன்னிலையில் இருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ரெண்டு பேருக்கும் போட்டி வலுவாக இருக்கிறது. இருந்த போதிலும் கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில சதவீதங்கள் இந்த ஓட்டத்தில் தேஜஸ்வி ராகுல் இந்தியா கூட்டணி முன்னிலையிலும் நிதிஷ் மோடி கூட்டணி சற்று பின்னணியிலும் இருப்பதாக பார்க்கிறோம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. எல்லா மட்டத்திலும் RSS ஊடி இருக்கிறது. அதே போன்று தேர்தல் கமிஷன் 47 லட்சம் பேரை வெளியேற்றிருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மையார்கள் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்ஃபில்ட்ரேஷன் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதுல ஏராளமான வாக்காளர்கள் வாக்களிக்க தயவு நிலையில் இது ஒரு முக்கியமான ரோல் பண்ணும், ஒரு tremendous effective on Bihar election. இது யாரு எப்படிங்கிறத இன்னும் பொறுத்து பார்ப்போம். நன்றி.